அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டிடிவியை சந்திக்க மறுத்த எடப்பாடி பழனிச்சாமி, தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவித்த டிடிவி தினகரன். அதிமுக பாஜக NDA கூட்டணியை உறுதி செய்தார்கள். NDA கூட்டணி இந்தியா முழுமைக்கும் தலைமையேற்றிருந்தாலும் கூட தமிழகத்தில் அதிமுக தான் தலைமையேற்று நடத்தும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே குறிப்பிட்டிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிச்சாமி இருவருக்கும் இடையேயான சந்திப்பு நிகழ்ந்தால் கூட்டணிக்கு நலமாக இருக்கும் என கருதிய ஒரு சிலர் டிடிவி தினகரன் எடப்பாடி சந்திப்பை உறுதி செய்தார்கள். முதலில் டிடிவி தினகரனை எடப்பாடியை சந்திக்க அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அப்பொழுது டிடிவி தினகரன், நான் எடப்பாடியை சென்று சந்தித்தால் அமமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்னை ஏளனமாக பேசுவார்கள். இதுவரையிலும் நான் எடப்பாடியை எதிர்த்தே அரசியல் செய்து வருகிறேன். எனவே எடப்பாடியை அவரது இல்லத்திற்கோ அல்லது அதிமுகவின் தலைமைச் செயலகத்திற்கோ சென்று சந்திக்க விரும்பவில்லை. அதற்கு பதிலாக பொது இடம் ஒன்றை தேர்வு செய்யுங்கள், அங்கு இருவரும் எதர்ச்சியாக சந்திப்பது போன்று சந்தித்துக் கொள்ளலாம் என டிடிவி தினகரன் ஆலோசனை கூறியதாக சொல்லப்பட்டது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிவிக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமியும் ஒப்புக்கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர்களாக வலம் வரக்கூடிய SP வேலுமணியும் RP உதயகுமாரும் இந்த சந்திப்பு தேவையில்லை, தற்பொழுது நீங்கள் எதற்காக டிடிவி தினகரனை சந்திக்கின்றீர்கள், அதுவும் அவர் நமது இடத்திற்கு வர மறுத்துவிட்டார், மேலும் ஒரு பொது இடம் என்று கூறும்பொழுது நாமாக சென்று சந்திப்பதாக இருக்கும், நமது இடத்திற்கு வந்து அவர் சந்திக்கட்டும், அதனை விடுத்து பொது இடத்தில் சந்தித்தால் நாம் அவரிடம் இறங்கி போவதாக மாறிவிடும், எனவே பொது இடம் தேவையில்லை, வருவதாக இருந்தால் நம்மை வந்து அவர் சந்திக்கட்டும், நீங்கள் இப்பொழுது இறங்கி சென்று விட்டால் கூட்டணியின் பொழுது ஒவ்வொன்றாக அவரிடம் இறங்கி செல்ல வேண்டியிருக்கும், இதனால் நமது சுயமரியாதையை இழக்க வேண்டி வரும் என எடப்பாடி பழனிசாமிக்கு இவர்கள் ஆலோசனை கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி தரப்போ, தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுகள் உள்ளது, அதற்குள்ளாக எதற்கு இந்த சந்திப்பு, இது தேவையில்லாத சந்திப்பு, இந்த சந்திப்பை பிறகு ஒரு முறை பார்த்து கொள்ளலாம் என எடப்பாடி பழனிசாமி தரப்பு டிடிவி தினகரனுக்கு அறிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த டிடிவி தினகரன், நானாக அவரை சந்திக்க விரும்பவில்லை, நீங்களாகத்தான் அழைப்பு விடுத்தீர்கள், பிறகு இப்பொழுது நீங்களே வேண்டாம் என கூறுகிறீர்கள், கூட்டணியில் இருந்தால் கூட்டணி தர்மத்தை மதித்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும், கூட்டணிக்கு வந்துவிட்டோம் என்பதனால் உங்கள் இஷ்டத்திற்கு நீங்களே சந்திப்பதற்கு அழைப்பு விடுக்கின்றீர்கள், பின்பு நீங்களே வேண்டாம் என்று கூறுகிறீர்கள் என கோபம் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமமுகவின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய அமமுகவின் பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன் அவர்கள், நாம் NDA கூட்டணியில் உள்ளோம், அதற்கு அதிமுக தலைமையேற்று நடத்தி வருகிறது. இருப்பினும் நாம் இந்த பொதுக்கூட்டத்திலேயே இந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரான ஆர். பார்த்திபனை சோளிங்கரின் வேட்பாளராக அறிவிக்கின்றோம் என தடலடியாக அறிவித்திருந்தார். NDA கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளது. பல கட்சிகள் இருக்கும் பொழுது கூட்டணி தர்மத்தை மீறி டிடிவி தினகரன் எப்படி சோளிங்கரில் தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவிக்கலாம் என்ற ஒரு குழப்பம் நிலவி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி பேச்சுவார்த்தையையே இன்னும் யாரும் தொடங்கவில்லை. தற்பொழுது கட்சிகள் மட்டுமே இணைப்பு நடத்தப்பட்டுள்ளது. அதன் பின்பு எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் என பேச வேண்டும். அதன் பின்பு அவரவர்களது விருப்ப தொகுதியை கொடுப்பார்கள். அவர்கள் கேட்கின்ற விருப்ப தொகுதி அவர்களுக்கு கிடைக்குமா இல்லையா என்பது கூட்டணி கட்சிகள் மற்றும் கூட்டணிக்கு தலைமை ஏற்கக்கூடிய கட்சியின் விருப்பத்தின் அடிப்படையில் தான் இறுதி செய்யப்படும். இப்படி பல சிக்கல்கள் இருக்கும் பொழுது டிடிவி தினகரன் யாரிடமும் ஆலோசனை பெறாமல் தடலடியாக சோளிங்கரில் தனது கட்சியின் மாவட்ட செயலாளரை வேட்பாளராக அறிவித்து விட்டார். இது அதிமுக கூட்டணிக்குள் மிகப்பெரிய பிரச்சனையை எழுப்பியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. கூட்டணி கட்சிகளுக்கு இன்னும் தொகுதியே ஒதுக்காத போது டிடிவி தினகரன் எதற்காக இவ்வாறு செய்தார் என்று விசாரித்த போது எடப்பாடி பழனிச்சாமி டிடிவி தினகரனை சந்திக்க மறுத்ததன் விளைவுதான் இது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சிலரோ டிடிவி தினகரனினுடைய ஒரு தற்காலிக முடிவுதான் இது, இறுதியான முடிவு இல்லை. மேலும் கூட்டணி இறுதி செய்யப்பட்ட பின்பு சோளிங்கர் தொகுதியை வேறு கட்சிகள் பெற்றாலும் கூட மாற்று தொகுதியை பெறலாம். மேலும் இது இறுதியான முடிவு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.